அனைவருக்கும் வணக்கம். இன்று வளர்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை தினத்தன்று வளர்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்புக்குரிய அஷ்டமி. பணம் சேர்வதற்காகவும் லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதற்காகவும் இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானதாக. இதற்கு ரெண்டு நிமிடம் போதும். நீங்கள் வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபம் நீங்கள் ஏற்றிட்டு ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக அப்படிங்கிற நாமத்தை எட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கல்கண்டு நெய்வேத்தியம் வச்சுருங்க. வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் மஞ்சள் நல்லா தடவிக்கோங்க. அந்த மஞ்சளில் கொஞ்சம் பன்னீர் விட்டு கொஞ்சம் நம்ம வந்து கலக்கி அதை வந்து நீங்கள் அந்த கண்ணாடி பவுலில் லைட்டாக தடவி விட்டுட்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் வந்து ஒரு பச்சை நிற பெண்ணால் அல்லது சிவப்பு நிற பெண்ணால் நீங்கள் வந்து எழுதணும். என்ன எழுத வேண்டும் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எழுத வேண்டும். இப்போ ஒரு பணம் வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கிடணும். இப்போ கடன் தொல்லை இருக்குது அப்படின்னா கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதிட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் தொகை தேவைப்படுதோ அந்த அமௌண்ட் தொகையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா கூட நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நீங்கள் எழுதணும். எத்தனை முறை எழுதணும் அப்படின்னா எட்டு முறை எழுதுங்க. இப்போ வந்து நம்ம அதை வந்து ஷார்ட்டாக எழுதுனா போதும், ரொம்ப விரிவாக்கமாக எழுத தேவையில்லை. இப்போ வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா இரண்டு லட்சம் பணம் தேவை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க எழுதிக்கோங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. உங்களுக்கு வந்து வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சரியாகணும் அப்படின்னா ஒரே ஒரு லைனில் மட்டும் நீங்கள் எழுதிட்டு எட்டு முறை அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து மடிச்சிருங்க. மடித்து அந்த கல்லுப்புக்கு மேலே வச்சிருங்க. ஒரு ரூபா நாணயத்தை வந்து எட்டு நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த எட்டு நாணயத்தை எடுத்து அந்த கல்லுப்புக்கு மேலே நீங்கள் வந்து வைக்கணும். அதாவது ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த நாணயத்தை நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஏலக்காய் அல்லது ஜாதிக்காய் இதில் ஏதேனும் ஒன்று நீங்கள் வைக்கணும். அதற்கு மேலே வச்சுருங்க. அந்த கல்லுப்பை வந்து கொஞ்சம் உப்புக்குள்ளே வந்து அமுக்கி வைங்க. அதாவது கொஞ்சம் இன்சர்ட் பண்ணி வைங்க. நம்ம வந்து மேலாப்பில் வைக்கிறத விட கொஞ்சம் அமுக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து மல்லிகைப்பூ கொஞ்சம் அதற்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும் இல்லையா, அந்த படத்திற்கு முன்னாடி இதை வச்சுட்டு தீப தூப ஆராதனை ஃபுல்லாக காமிக்கணும். அதாவது நம்ம வந்து தீபம் வீட்டில் ஏற்றிடுவோம்.
அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பத்தி இருக்குது பார்த்தீங்களா, பத்தியை வந்து நம்ம அந்த கல்லுப்புக்கு காமிக்கணும். அடுத்து நம்ம சாம்பிராணி போடுறோம்னா சாம்பிராணி அந்த கல்லுப்புக்கு காமிக்கணும். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி இதை வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அன்றாட இதை வேண்டிக்கிட்டு வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக அது நடக்கும். இந்த பரிகாரத்துக்கு ரெண்டே ரெண்டு நிமிடம் தான் போதும். இப்போ நம்ம சொல்லும்போது கொஞ்சம் நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம செய்யும்போது ஒரு நிமிடம் போதும், கடகடன்னு நம்ம செஞ்சிடலாம் அந்த பரிகாரம். ஒரு எட்டு வாரம் இது தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாக மாறும். என்ன கேட்டாலுமே அது கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த கல்லுப்பை எடுத்து மாற்றிடுங்க. பேப்பர் வந்து புதிதாக ஒரு பேப்பரில் எழுதி வைங்க. நாணயத்தை வந்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட இந்த நாணயத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், தாராளமாக பயன்படுத்தலாம். வார வாரம் இந்த நாணயத்தை நீங்கள் வந்து வியாழக்கிழமை தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை இந்த பரிகாரத்தை செய்துட்டு வாங்க. எட்டு வாரம் தொடர்ந்து செய்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே அது சரியாயிடும். இப்போ நகை அடமானத்தில் இருக்குது, எனக்கு நகை சேரணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரம் செய்யுங்க, சீக்கிரமாக சேரும். நகை வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நகை வாங்க வேண்டும், ஒரு பவுனில் இல்லை ஒரு மோதிரம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதி செய்து பாருங்கள். தொடர்ந்து எட்டு வாரம் செய்யும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் சீக்கிரம் கிடைக்கும். இப்போ இந்த ஒரே வாரத்தில் செஞ்சோம் அப்படின்னாலும் ஒரு சில பேருக்கு அது நடக்கும், ஒரு சில பேருக்கு நடக்காமல் இருக்கலாம். நம்ம எட்டு வாரம் செய்யும்போது நமக்கு அவ்வளோ பலன் நமக்கு கிடைக்கும். நடக்காதுன்னு நினைத்தா கூட அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தொடர்ந்து செய்து பாருங்கள். இந்த நாள் வந்து வளர்பிறை அஷ்டமி இருப்பதனால இந்த நாள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக பண்ணலாம். இரவு ஒன்பது மணிக்குள்ளே பண்ணலாம். காலை பிரம்மமுகூர்த்த நேரத்துலையும் காலை ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை இருக்கும், அந்த நேரத்துலையும் நம்ம பண்ணலாம். ஸோ இது எந்த நேரத்தை வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட செய்யலாம், தவறில்லை. வழிபாடுங்கிறது வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயார் வழிபாடை நம்ம சரியாக மேற்கொண்டாலே நம்ம வீட்டில் வந்து பண பிரச்சனையும் வராது, குடும்பத்தில் சண்டையும் வராது. ஸோ அதே நமக்கு மன நிம்மதி பாதி கொடுத்துரும். நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை வந்து எப்போதுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய ஆரம்பித்தாலே நம்ம வாழ்க்கை வந்து நல்லா மாறும். தொடர்ந்து செய்து பாருங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை அன்று மருதாணி நம்ம கையில் வைப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். நம்ம நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட அருள் வந்து அரி அதிகரிக்கணும் அப்படின்னா அவங்க வாசம் செய்கின்ற பொருளை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். மருதாணியில் அவங்க வாசம் செய்கிறாங்க, துளசியில் வாசம் செய்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி பெர்ஃப்யூம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நல்ல வாசனை திரவியங்களை அவங்க வாசம் செய்கிறாங்க. ஏலக்காய், ஜவ்வாது, கிராம்பு, பட்டை இந்த மாதிரி வாசனை உள்ள பொருள் ஃபுல்லாக லக்ஷ்மி தாயார் வாசம் செய்கிறாங்க. ஸோ அந்த பொருட்களை நம்ம வந்து அந்த நாள் பயன்படுத்தும் போது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
நம்ம வந்து ஒரு ஏலக்காய் எடுத்து நம்மளுடைய வாயில போட்டு அதை வந்து ஒரு கடி கடிச்சிட்டு அதை வந்து சைடு நம்ம வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணும்போது நம்ம மந்திரங்கள் சொல்லும்போதெல்லாம் நமக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா நம்மளுடைய வாயில் பார்த்தீங்கன்னா நல்ல மனம் வரும். லக்ஷ்மி தாயார் குடிகொள்கிற குடிகொள்கின்ற அந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய பொருள். அந்த பொருளை நம்ம வாயில போட்டு மென்று அதை ஒதுக்கி வச்சுட்டு மந்திரத்தெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டிய வரங்கள் கேட்கணும். நமக்கு என்ன வேண்டுமோ அது கேட்கும்போது நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நமக்கு கிடைக்கும். அடுத்து அந்த ஏலக்காய் வந்து கால்படாத இடத்துல போட்டலாம், அப்படி இல்லை மென்று சாப்பிடலாம். ஸோ ரெண்டுமே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வாங்க, வாழ்க்கை சூப்பராக மாறும், நமக்கு பிடித்தது போல் மாறும். அதாவது பணம் இருந்தால் மட்டும் நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருமானா கிடையாது. நமக்கு நிம் நிம்மதி வேண்டும் தான். ஆனால் அந்த நிம்மதி எப்படி நமக்கு வரும் அப்படின்னு நம்ம வீட்டில் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடாது. இரண்டாவது குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிம்மதி ஒன்று இருக்கும். படுத்த உடனே யார் தூங்குறீங்களோ அவங்க நிம்மதியாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது படுத்த ஒரு ஐந்து நிமிடத்தில், அதற்காக நம்ம படுத்த உடனே தூங்குவோம்னா கிடையாது, நம்மளுக்கும் பல திங்கிங்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ படுத்த உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து தூங்குறீங்க அப்படின்னு நிம்மதியாக இருக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் டிஸ்டர்பன்ஸில் இருக்கிறீங்க. ரெண்டு மணி நேரம் ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் மன உளைச்சலில் தான் இருக்கிறீங்க, கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறீங்க. அதில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நான் நைட்டு தூங்கிடுறேன், ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு முழிப்பு தட்டுச்சுன்னா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் அதிகப்படியான மனக்கவலையில் இருக்கிறீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம சரி செய்யணும். அப்படி சரி செய்யணும் அப்படின்னா நமக்கு நிம்மதி வேண்டும், பணம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும். அந்த மூன்றுமே நமக்கு வேண்டும். அந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று உருவாக்கணும். பணம் சம்பாதிச்சா நமக்கு பணம் பெருக ஆரம்பிக்கும். இன்னொன்று நமக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று வேண்டும். அது நம்ம இறைவனிடம் சரணாகதி அடைந்து நம்ம கேட்கும்போது அந்த அதிர்ஷ்டமும் நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு பணம் இருந்தாலே பல பிரச்சனைகள் சரியாகும். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பணம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு சர்வே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாட்சியாக நிற்கிறது வந்து பணம் தான். ஸோ பணத்தை நம்ம பெருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா லக்ஷ்மி தாயாரை பிடிக்கணும். லக்ஷ்மி தாயார்கிட்ட சரணாகதி அடைந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து நல்ல வசதியான வாழ்க்கை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் நமக்கு வேண்டும். நமக்கு வந்து பணம் இருந்தால் போ போதுமா அப்படின்னா ஓகே ஃபைன், எல்லாமே நம்ம வாங்கிடலாம். வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? அந்த கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க இருந்தால் தான் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதற்கு சுக்கிரனுடைய அருளும் நமக்கு வேண்டும். ஸோ நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ண பண்ண நமக்கு அந்த சுக்கிரனுடைய அருளும் தானாக கிடைக்கும். அந்த சுக்கிர ஹோரையில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு சில செயல்கள் நம்ம செய்யணும். நான் இதற்கான போன வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். அந்த பதிவில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக.
ஸோ நம்ம ஒரு சில விஷயங்கள் வெள்ளிக்கிழமை என்று கடைபிடிக்க கடைபிடிக்க நம் லைஃப் வந்து நல்லபடியாக மாறும். எல்லாமே நம்ம உடனே உடனே மாறும்னு நினைக்கிறோம், அது வந்து முடியாத காரியம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே மாறும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது தான் நிலைக்கும். உடனே மாறுவது எதுவுமே நிலைக்காது. ஒரு கோல் நம்ம உருவாக்கிக்கிடணும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றணும், கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மகிழ்ச்சியாக இருக்க ட்ரை பண்ணணும் அப்படி நினைக்கும் போது நமக்கு அது நூறு சதவீதம் சாத்தியமாகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் நாளைக்கு நான் நாலு மணிக்கு நான் எழுந்திரிக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். அலாரம் வச்சு எழுந்திரிச்சலாம். அதற்கடுத்த மறுநாள் நாலு மணிக்கு நான் எழுந்திரிக்க மாட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக நாலு மணிக்கு எழுந்திரிக்க நான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறப்போ நாம் வந்து முயற்சி பண்ண பண்ண ஒரு வாரத்துலையோ இல்லை பத்து நாட்களோ இருபது நாட்களோ நான் கரெக்டாக அந்த நாலு மணியை வந்து தொற்றுலாம். தொடர்ந்து அது வந்து போகும். எதுவுமே நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது அது சக்ஸஸாக முடியும். ஒரே நாளில் நம்ம மாற்றம் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது பர்ஃபெக்டாக அமையாது. அதனால் எல்லாத்துக்குமே ஒரு காலத்தை கொடுக்கணும், ஒரு டயத்தை கொடுக்கணும், நம்மளும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.